வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் தெடாவூர் பேரூராட்சி பகுதியில் மத்திய அரசின் அம்ருத் திட்டத்தின் கீழ் ஏழு கிலோமீட்டர் தூரம் குடிநீர் குழாய் பதிக்கும் பணியை தனியார் நிறுவனம் மேற்கொண்டது. பணிகளை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்த நிறுவன மேலாளர் சந்தோஷ்குமார் ஆய்வு செய்தனர். அப்போது தெடாவூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நூற்றி முப்பது இரும்பு குழாய்கள் திருடு போனது தெரியவந்தது. சந்தோஷ்குமார் கெங்கவள்ளி போலீசில் புகார் கூறினார். விசாரணையில் குழாய் பதிக்கும் பணியில் ஈடுபட்ட கடலூர் மாவட்டம் புவனகிரியை சேர்ந்த அரவிந்தன் இரும்பு குழாய்களை திருடி விற்பனை செய்தது தெரிந்தது. அவரை கைது செய்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நூற்றி முப்பது இரும்பு குழாய்களை பறிமுதல் செய்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் நடக்கும் வளர்ச்சி மேம்பாட்டு பணிகளை கலெக்டர் சாருஸ்ரீ இரண்டு நாட்களாக ஆய்வு செய்து வருகிறார். ஸ்ரீவாஞ்சியத்தில் தூய்மை பணியாளர்களை சந்தித்து அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுகிறதா என கேட்டறிந்தார். தூய்மை பணியாளர்கள் ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதைத் தொடர்ந்து வீதி விடங்கன் துவக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை கலெக்டர் ஆய்வு செய்தார். அங்குள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகளின் எடையை சரிபார்த்தார். நூறு கிலோ மூட்டையில் நானூறு முதல் ஐநூறு கிராம் எடை வரை நெல் அதிகமாக இருந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். விவசாயிகள் நலன் கருதி சரியான எடையில் நெல் கொள்முதல் செய்ய வேண்டும். கூடுதல் எடையில் நெல் கொள்முதல் செய்யக்கூடாது. மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை செய்தார்.
நாற்பத்தி ஒன்று பிடிக்கிறீங்களா? எவ்வளோ பிடிக்கணும்?
அறுநூறு நாற்பது அறுநூறு.
ஓகே, ஏன் ஒரு அரை கிலோ கூட பிடிச்சிட்டீங்க?
அன்னைக்கா கையில் அள்ளி போடுறது கூட வந்து இன்னொரு மூட்டை
இன்னொரு மூட்டை எடுங்க பாப்போம். கீழே பார்த்து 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 ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து எல்லாம் அப்படிதான் பிடிக்கிறீங்க.
பார்த்து பார்த்து பொறுமையாக தூக்கணும், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
நாற்பது அறநூறு தான் பிடிக்கணும்.
சில இது ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுல கொஞ்சம் கூட வந்து வச்சுது.
எவ்வளோ இருக்கு ஈரப்பதம்?
ஈரப்பதம் பதினஞ்சு பதினாலு இது வருது. ஆ சரி.
பதினஞ்சு பதினேழு கிலோ தானே இருக்கு.
இல்லை, பதினெட்டு பதினேழு வருது.
ஓகே, இல்லை உங்கள் நான் எஸ்ஆர்எம்கிட்ட சொல்லி விடுறேன். உங்கள் பீச்சு வந்து நான் நாற்பது கொண்டு கீழே தான் பிடிக்கணும். நீங்கள் ஆ நாற்பது அறநூறு தான் பிடிக்கணும், அதிகமாக பிடிக்காதீங்க.
புதுச்சேரி போலீசில் ஊர்காவல் படை வீரர்கள் ஐநூறு பேர் புதிதாக நியமிக்கப்பட உள்ளனர். இவர்களுக்கான உடற் தகுதி தேர்வு இன்று துவங்கியது. இதை கோரிமேடு ஆயுதப்படை வளாகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார்.
அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு அரசு காலி பணியிடங்களை நிரப்பிக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு காவல்துறையிலே முதற்கட்டமாக முன்னூற்றி தொண்ணூறு காவலர்கள் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு அவர்கள் காவல்துறையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாம் கட்டமாக இருநூத்தி ஐம்பத்தி மூன்று நபர்கள் காவலர்களாக தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் இப்போது பயிற்சியிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வெகு விரைவாக அவர்கள் காவல்துறையிலே பயிற்சி முடிந்தவுடன் சேர்க்கப்பட இருக்கின்றார்கள். இன்றைக்கு ஊர்காவல் படையைச் சேர்ந்த வீரர்களுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு நபர்களுக்கு கிட்டத்தட்ட அவர்களுடைய உடற்க தகுதி தேர்வானது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் வீதம் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நாட்களுக்கு இந்த தேர்வானது உடற்தகுதி தே உடற்தகுதி தேர்வானது நடைபெற இருக்கின்றது. இதில் கிட்டத்தட்ட இருபதாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து நபர்கள் விண்ணப்பித்திருக்கின்றார்கள், புதுவை மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் அதிலே பதினைந்தாயிரம் பேர் ஆண்களும் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கு பேர் பெண்களும் இன்றைக்கு அதிலே அவர்கள் தகுதி தேர்விலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இது அனைத்தும் நேர்மையான முறையிலே இந்த தேர்வுகள் அனைத்தும் நடத்தப்பட்டு இந்த உடற்கல்வி தகுதி தேர்விலே யாரெல்லாம் தேர்ச்சி பெறுகிறார்களோ அவர்களெல்லாம் எழுத்துத் தேர்வுக்கு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் பிறகு அவர்கள் அனைவரும் காவல்துறையிலே பயிற்சி பெற்று காவல்துறையிலே ஊர்காவல் படை வீரர்களாக சேர்க்கப்பட இருக்கின்றார்கள். வெகு விரைவிலே மீதம் இருக்கின்ற இந்த டெக்காண்ட்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பதவி நிரப்பப்பட இருக்கின்றது. கோஸ்டல் ஹோம் கார்டு என்று சொல்லக்கூடிய இருநூறு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கின்றது. அதேமாரி உதவி ஆய்வாளர் பதவி கிட்டத்தட்ட அறுபத்தோரு உதவி ஆய்வாளர் பதவியும் வெகு விரைவாக நிரப்பப்பட இருக்கின்றது. இவை அனைத்தும் காவல்துறையின் மூலமாக சிறந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வருகின்றோம். அது மட்டும் இல்லாமல் புதுவை மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் போக்குவரத்தை நெறிப்படுத்துவதிலும் அதை போன்ற போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதிலும் எங்களுடைய துறையானது முக்கிய பங்காற்றி வருகின்றது. இன்றைக்கு தொடர்ந்து இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கு தமிழ்நாடு காவல்துறையோடு இணைந்து நம்முடைய காவல்துறையும் சேர்ந்து இன்றைக்கு அதை ஒழிப்பதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே வெகு விரைவாக அத்தகைய முயற்சி மேற்கொள்ளப்பட்டு நம்முடைய போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்கான ஒரு நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து காவல் நிலையங்களிலும் இன்றைக்கு சிசிடிவி கேமராவை பொருத்துவதற்கான நடவடிக்கை எடுத்த எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய்க்கு அதனால் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக அனைத்து காவல் நிலையங்களும் அந்த சிசிடிவி பொருத்தப்பட்டு அது காவ அனைத்து காவல் நிலையங்களும் கண்காணிப்பு வலயத்திலே வருவதற்கான இருக்கின்றது. இப்படி அனைத்து நடவடிக்கைகளையும் நம்முடைய காவல்துறையின் மூலமாக தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இத்தகைய நிலையிலே அனைத்தையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற காவல்துறையுடைய தலைவர், காவல்துறையுடைய துணைத் தலைவர், காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேனி மாவட்டம் போடி கோட்டூரை சேர்ந்தவர் ஆனந்தன், கல்லூரி மாணவர். இவர் டூவீலரில் அரண்மனை ரோட்டில் சென்றார். எதிரே மின்னல் வேகத்தில் வந்த ஆட்டோ ஆனந்த் டூவீலர் மற்றும் சில வாகனங்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானது.
இதில் ஆனந்தன் படுகாயமடைந்தார். அவரை போடி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். விபத்தை ஏற்படுத்திய முந்தலையைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் முனிசை விசாரித்தனர். அவர் மது போதையில் இருந்தது தெரிய வந்தது. அவருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து எச்சரித்து அனுப்பினர். போடியில் ஓடும் பல ஆட்டோக்கள் முறையாக அனுமதி மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் ஓடுவதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தினர். இதுகுறித்து போலீஸ் மற்றும் ஆர் டி ஓ அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அணிமூரை சேர்ந்த ரவிக்குமார் ஆடு வளர்த்து வருகிறார். இவரது பட்டியில் ஆறு நாய்கள் புகுந்தன. ஆடுகளை கடித்து குதறின. சம்பவ இடத்திலேயே எட்டு ஆடுகள் இறந்தன. மேலும் எட்டு ஆடுகள் உயிருக்கு போராடின. கால்நடை மருத்துவமனையில் அவற்றுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நகராட்சி உரக்கிடங்கு அருகே நாய்கள் கருத்தடை மையம் உள்ளது. இங்கு பிடித்து வரப்படும் நாய்கள் தப்பி ஊருக்குள் வந்து இவ்வாறு அட்டகாசம் செய்வதாக மக்கள் கூறினர். கருத்தடை செய்த பிறகு பிடித்த இடத்தில் நாய்களை விட வேண்டும் என்றும் ரவிக்குமார் இழந்த ஆடுகளுக்கு நிவாரணம் தர வேண்டும் என்றும் அவரது உறவினர்கள் வலியுறுத்தினர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பவள விழாவை முன்னிட்டு கேரளா முஸ்லிம் கலாச்சார மையம் சார்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு கோவை குனியமுத்தூரில் திருமணம் நடத்தி வைத்தனர். ஒரே மேடையில் ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மதம் சார்ந்த இருபத்தி மூன்று ஜோடிகளுக்கு அவரவர் முறைப்படி திருமணம் நடந்தது. ஒவ்வொரு ஜோடிக்கும் தலா இரண்டு லட்சம் மதிப்பிலான கட்டில், மெத்தை, பீரோ, பாத்திரங்கள், மளிகை சாமான்கள், பத்து கிராம் தங்கம் சீர்வரிசையாக வழங்கப்பட்டது. இரண்டாயிரம் பேருக்கு அசைவ விருந்து பரிமாறப்பட்டது. தூத்துக்குடியில் இருந்து திருச்செந்தூர் நுகர்பொருள் வாணிப குடோனுக்கு ரேஷன் அரிசி ஏற்றிக்கொண்டு லாரி சென்றது. லாரியை பழைய காயில் அகரத்தை சேர்ந்த லிங்கம் ஓட்டினார். அவர் குடித்திருந்ததால் லாரி தாறுமாறாக ஓடியது. ஆறுமுகநேரி வந்தபோது ரோட்டோரம் நின்ற ஒருவர் மீது லாரி மோதியது. தொடர்ந்து தாறுமாறாக சென்றதால் மக்கள் லாரியை விரட்டி சென்றனர். சண்முகபுரம் ரயில்வே கேட் அருகே வந்தபோது லாரி டயர் அடியில் மரக்கட்டைகளை போட்டு லாரியை தடுக்க முயன்றனர். மாறாக மரக்கட்டை பறந்து சென்று டீ கடையில் டீ குடித்துக் கொண்டிருந்த கட்டிட தொழிலாளி சேர்மராஜ் மீது பட்டு கை முறிந்தது. ஆனாலும் லாரி நிற்கவில்லை. மக்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். உடனே திருச்செந்தூர் நோக்கி சென்ற லாரியை பேரிகார்டு வைத்து போலீசார் தடுத்து நிறுத்தினர். டிரைவர் லிங்கத்தை கைது செய்து விசாரிக்கின்றனர். காயம்பட்டவர்களை மருத்துவமனையில் சேர்த்தனர்.
புதுச்சேரி அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் சார்பில் உலக சாதனை முயற்சியாக இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், நாட்டுப்புற கலையில் தேறிய கலைஞர்கள் ஒரே இடத்தில் தங்கள் திறமையை காட்டினர். மது, போதை, புகையிலையின் தீமைகள் குறித்தும் இரத்த தானம், உடல் உறுப்பு தானம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த சாதனை முயற்சி நடந்தது. தொடர்ந்து எழுபத்தைந்து மணி நேரம் நடந்த சாதனை முயற்சி இன்று நிறைவு பெற்றது. பங்கேற்றவர்களுக்கு சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேல் ஆகியோர் விருது வழங்கி பாராட்டினர்.
எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை பெருமையோடு கொண்டாடுகின்ற வகையிலே எழுபத்தி ஐந்து மணி நேர உலக சாதனையை நிகழ்த்த வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அந்த வகையிலே புதுவை தமிழ்ச்சங்கத்தினுடைய அரங்கத்திலே சிறப்பான இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், நாட்டுப்புற கலைகளில் சிறந்து விளங்கக்கூடிய கலைமாமணிகளை கொண்டும் கலைஞர்களை கொண்டும் மத நல்லிணக்கம், சமுதாய முற்போக்கு சிந்தனைகளை இளைஞர் மக்களிடம் எடுத்து செல்வது, உலக அமைதி, நோய் தடுப்பு பாதுகாப்பு விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, விவசாய மேன்மை வளர்ச்சி, மது, புகை, போதை இவற்றிலிருந்து இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனைகளை எல்லாம் விழிப்புணர்வு கருத்துக்களாக உருவாக்கம் செய்து இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம் ஆகிய கலைகளில் ஒரு சிறப்பான எழுபத்தி ஐந்து மணி நேர உலக சாதனையை உலகமெங்கும் வாழக்கூடிய பொதுமக்களுக்கு காணொலி காட்சியின் மூலமாக இதனை நாங்கள் கொண்டு சேர்த்தது.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே மருதூரில் ஐயா நாச்சியம்மன் கோயில் வருடாபிஷேக விழாவையொட்டி முதல் முறையாக கிடாமுட்டு போட்டி நடைபெற்றது. இதில் மதுரை, தேனி, தென்காசி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கிடாய்கள் போட்டியில் பங்கேற்றன. வெற்றி பெற்ற கிடாக்களின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியை திரளானோர் கண்டு ரசித்தனர்.
புடிச்சுக்கப்பா. மேடைக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அஞ்சு ஆறு
ஒரு கிடாய்க்கு அவ்வளவுதான். ஓயாம சொல்ல முடியாது. எப்ப பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு.
ஆஹா, சூப்பர் சண்டை, சூப்பர் சண்டையா.
ஆத்தூர் நீதி பாண்டி காமாட்சி ஸ்ரீ மற்றும் எஸ் கே கில்லர்.
மதுரை மாவட்டத்தில் முதல்
புடிச்சுக்கப்பா.
தமிழக பள்ளிக் கல்வித்துறை சார்பாக கலைத்திருவிழா போட்டி திருச்சியில் நடைபெற்றது. இசைக்குழு போட்டியில் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே அம்பலமூலா அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் ஒன்பது பேர் பங்கேற்று மாநில அளவில் முதலிடம் பெற்றனர். சென்னையில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் தலைமையில் பரிசளிப்பு விழா நடந்தது. முதலிடம் பெற்ற அம்பலமூலா அரசு பள்ளி மாணவர்களுக்கு அமைச்சர் மகேஷ் சான்றிதழ் மற்றும் பரிசளிப்புகள் வழங்கி பாராட்டினார். சொந்த ஊர் திரும்பிய மாணவர்களை ஐயன்கொல்லி ஆட்டோ டிரைவர்கள் வரவேற்று கேக் ஊட்டி பரிசு வழங்கி பாராட்டினர். தொடர்ந்து பள்ளியில் தலைமை ஆசிரியர் விஜயா தலைமையில் மாணவர்களுக்கு தடபுடல் வரவேற்பு அளிக்கப்பட்டது. வெற்றி பெற்ற அனைவரும் கௌரவிக்கப்பட்டனர்.
கலைத்திருவிழான்ற ஒரு புது ப்ரோக்ராமை கொண்டு வந்தாங்க. அதில் வந்து நாங்கள் வந்து ஆர்கெஸ்ட்ரான்ற நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டோம். ஸ்கூல் லெவலில் ப்ரோக்ராம் வச்சாங்க, அதுலேயும் நாங்கள் ஃபஸ்ட் அடித்து பிளாக் லெவல் அதுலேயும் நாங்கள் ஃபஸ்ட் ஜெயித்தோம். அப்புறம் ஊட்டியில் டிஸ்ட்ரிக்ட் லெவல் நடந்துச்சு, அதுலேயும் நாங்கள் ஃபஸ்ட் ஜெயித்தோம். அப்புறம் வந்து ஸ்டேட் திருச்சியில் வச்சாங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, அதுலேயும் ஃபஸ்ட் அடிச்சுட்டு அப்புறம் வந்து நீலி இது சென்னையில் வந்து பரிசளிப்பில் நடத்தினாங்க மூணு நாளைக்கு முன்னாடி. அதில் வந்து நாங்கள் ப்ரைஸ் வாங்க போயிருந்தோம். அதில் திரு கல்வி அமைச்சர் மாண்புமிகு திரு கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கிட்ட வந்து நாங்கள் ப்ரைஸ் வாங்கினோம். அவரெல்லாம் நாங்கள் நேரில் பார்ப்போமா நினச்சி கூட பார்க்கல. அவர்கிட்ட ப்ரைஸ் வாங்கினது ரொம்ப சந்தோஷமும் மனநிறைவுமா இருக்குது. அப்புறம் வந்து இந்த மாதிரி சான்ஸ் இன்னொரு டைம் எங்களுக்கு கிடைக்குமோன்னு தெரியாது. அப்புறம் வந்து நாங்கள் சென்னைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட்க்கு போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் செலவு வந்து கவர்மெண்ட்டே பார்த்துக்கிட்டாங்க. சாப்பாடு செலவு எல்லா செலவும் பார்த்துக்கிட்டாங்க. சாப்பாடுலாம் நல்லா நல்லா இருந்துச்சு. அவங்க எவ்வளோ நிறைய உதவி செஞ்சாங்க எங்களுக்கு. அப்புறம் இந்த அளவுக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து எங்கள் ஸ்கூலு, எங்கள் பள்ளியில் ஆசிரியர்கள் எல்லாம் செஞ்சாங்க, பொதுமக்கள் எல்லாம் நல்லா செஞ்சாங்க. அப்புறம் எங்களுக்கு வரும்போது நல்ல வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க டவுனில் வச்சு. அப்புறம் வந்து இதெல்லாம் நடத்துனதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.